வணக்கம். நேற்று படம் போட்ட அந்த மூலிகைகளை எடுக்கிறோம்.
எடுத்துடலாமா?
எடுங்க.
இதை டக்குனு எடுத்துட்டா?
ஆஹா, வெளியே எடுத்துருங்க ஃபஸ்ட்டு மொத்தமாக. இப்போ இங்கே கீழே கீழே வச்சு தட்டுங்க.
கையில்
ஏன்னா நான் இங்கே வச்சு தட்டுங்க. அதில் சைடெல்லாம்
துணி ஒன்று எடுத்துவாங்க ரகுஜி, துணி எடுத்துவாங்க.
ம். तो तारा चाहिए, थोड़ा वेट करो.
இதை டக்குனு வேகமாக எடுத்துடணும்ல, மண் உள்ளே கொட்டுருவோம்.
அதான் சைடெல்லாம் கொஞ்சம் தட்டிட்டு ஒரே ஒரே நாட்டு அந்த பக்கம் தட்டு ஓடிடணும்.
ஆ.
கையில் தட்டுங்க இதெல்லாம். பாருங்க. ஓ, உள்ளுக்கு இருக்க மூடி. இருங்க இருங்க.
Oh my God.
Oh my God.
இருங்கோ இருங்கோ இருங்க.
உள்ளே இருக்காது மண்.
ஐயாட்ட காட்டுங்க. ஓகேவாண்ணா?
ஓகே தான், ஓகே தான்,
ஓகேவாண்ணா?
புடமாயிடுச்சு, சிப்ஸ் ஆயிடுச்சு.
சிப்ஸ் ஆச்சா?
ஓகே. இதை பாருங்க, இதான் அப்புறம் நேற்று போட்ட புல்லுருவி.
பல கோடி பூ, பல கோடி.
ரொம்ப அபூர்வம் மற்றும் ரொம்ப
அபூர்வமான புல்லுருவி.
கிடைக்காத ஒரு மூலிகை.
கிடைக்காத ஒரு பொருள்.
ஆ வாடா, இதை எடுங்க, உள்ள எடுத்து போங்க.
அதை எடு, அதை எடு.
சில பேர் ஊமத்தங்காயை வச்சு மையரை வச்சு அந்த மை இந்த மைன்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்க.
நம்பாதீங்கோ.
ஊமத்தங்காயை புடம் போட்டு புடம் கூட போட மாட்டாங்க, எரிச்சு அந்த மை வசிய மை மோகன மை தொடு வசிய மைன்னு சொல்லுவானுங்க, நம்பாதீங்க.
வா, துணி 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 துணி.
ஐயா கொஞ்சம்
இதுல எந்த துணி எங்க?
ஆ காட்டலையா காட்டலையா காட்டலையா? இதை காட்டக்கூடாதுன்றாரு ஐயா.
அது எப்படிங்க ஐயா காட்டுவேன்? அதாங்க ஐயா, அது எப்படிங்க ஐயா காட்டுவேன்? வெளியே எடுக்கிறது தான் காட்டுறேன். ஐயா வணக்கம்.
இது உள்ள விஷயம் பயங்கரமான பொருள், இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. கேமராவில் மறைக்கப்பட்டது.
அதில் பல ரகசியங்கள் அடங்கியுள்ளது.
இப்போ மை அரைக்க போகிறோம், புடம் போட்டு இதை எடுத்து.
அரைக்கும் போதே காட்டுவார்.
லைவ் போயிட்டு போடல.
மை அரைக்கும் போது.